Jag ser där och jag kommer
Hi all, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ செகண்ட் டே ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ செகண்ட் டே ட்ரிப்பு நான் சொன்ன மாதிரி கன்னியாகுமரிக்கு போகணும். ஸோ கன்னியாகுமரிக்கு எப்படி போகணுன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து ஸ்ட்ரைட் பஸ்ஸு ஒரு ஃபைவ் பிஎம் இருந்துச்சு. அந்த டைமில் நாங்கள் பஸ் ஏறி ஸ்ட்ரைட்டாக கன்னியாகுமரிக்கு போனோம். ஸோ கன்னியாகுமரி பஸ்ஸு வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் ட்ராவல்னு நினைக்கிறேன். செம்ம டென்ஷன் ஆகிட்டோங்க. ஏன்னா ட்ராவல் பஸ்ஸில்னும் போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்கே three hours three hours once அங்கங்கே ஒரு ஸ்டாப்பில் நிறுத்துறாங்க. இன்னும் எங்களால் கம்ஃபர்டபுளாக இருக்கவே முடியல. ஏசி பஸ்ஸு தான், ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். எப்படா போய் சேருவோம் அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப லாங் மாதிரி இருந்தது. So morning three o'clock நாங்கள் போயிட்டு ஸோ சன்ரைஸை பார்க்கணுன்றதுக்காக மார்னிங்கே ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துட்டோங்க. ஸோ சன்ரைஸ்க்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துட்டு கடகடன்னு குளிச்சுட்டு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் போயிட்டோம். ஸோ ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு சன்ரைஸ். ஸோ அதுக்காக நாங்கள் போனோம். ஏன்னா அதுதான் மெயினே அங்கே நம்ம கன்னியாகுமரிக்கு பீச்சுக்கு போனாலே ஸோ சன்ரைஸ் பார்க்கணும், அந்த ஒரு காட்சி தான் அங்கே அழகே. ஸோ அதுக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணோம். எல்லோரும் ஃபேமிலியோடு வெயிட் பண்ணிட்டு நிறைய பேர் இருந்தாங்க அங்கே இந்த சன்ரைஸ் பார்க்கறதுக்காக. அந்த சூரியன் உதிக்கும்ல, அந்த அழகே தனியாக இருக்கும். ஸோ அது ஆரஞ்சு கலரில் எல்லோ சேர்ந்து ரெண்டுமே மஞ்சளும் ஆரஞ்சும் சேர்ந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி அது உதிக்கும்ல, அந்த உதிக்கிற அந்த வரும்போது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ நான் வீடியோ எடுத்தேன், இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் அது அப்படியே ரைஸ் ஆயிடுச்சு. மெதுவாக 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 அப்படியே கீழே இருந்து அப்படியே மேலே அப்படியே உதிக்க உதிக்க ஆரம்பிச்சுது. நல்லா இருந்தது. அது வியூ பார்க்கும்போது சூப்பராக இருந்ததுங்க. ஸோ நான் மொபைலில் எடுத்தனால என்னால் அவ்வளோ ஜூம் பண்ணி எடுக்க முடியல. ஸோ ஓரளவு தான் நான் எடுத்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு. அது ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன் வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். எல்லோரும் அதுக்காக வெயிட் பண்ணாங்க. நாங்கள் பா நாங்கள் நினைக்கவே இல்லை இவ்வளோ மக்கள் அங்கே இருப்பாங்க, இந்த இந்த டைமுக்கு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கவே இல்லை. ஸோ அந்த டைமுக்கு ஒரு five forty five five to six fifteen வரைக்கும் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ சன்ரைஸ் பார்க்கறதுக்காக நாங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணோம். ஸோ கையோடு என்ன பண்ணோம், நாங்கள் சன்ரைஸ் பார்த்துட்டு உடனே நாங்கள் ஸ்டாப் பண்ணல. ஸோ போட்டிங்க்கு போயிடலாம்.
ஏஞ்சல் என் கூட வா.
ஏன்னா வந்து நைன் ஓ கிளாக் மேலே வந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து வந்துடுவாங்க. நம்மளால் வந்து டிக்கெட்டு வாங்க முடியாது, ரொம்ப க்யூவில் நிற்கணும்னு சொன்னதுனால நாங்கள் என்ன பண்ணோம், பிரேக்ஃபாஸ்ட் கூட சாப்பிடல.
வா வா வா, சன் வரப்போது, வா வா வா, கமான், சீக்கிரம்.
ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு அங்கேயே ஒரு டீ மாதிரி குடிச்சிட்டு க லைனில் போய் நாங்கள் நின்றுட்டோம். அங்கே வந்து போட் டிக்கெட்டே ஸ்டார்ட் பண்ணல. நாங்கள் பிஃபோராக போய் நின்றுட்டோம். அங்கே ரேட் கம்மின்னு சொன்னதுனால நாங்கள் என்ன பண்ணோம், போட் கிட்டே நின்றுட்டோம். இல்லைனா டைம் ஆகிடுச்சுன்னா நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கணுமா டிக்கெட். ஸோ அதனால நாங்கள் என்ன பண்ணோம், க்யூவில் போய் நின்றுட்டோம் சீக்கிரமாக. க்யூவில் போய் நாங்கள் நின்னதுனால எங்களுக்கு சீக்கிரமாக வந்து நாங்கள் போட்டு பார்த்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பேன்னு நினைக்கிறேன் போட்டுக்கு விவேகானந்தர் சிலை பார்க்க. ப்ளஸ் வந்து திருவள்ளுவர் இருக்கார்ல, ஸோ அவரோட த சிலை வந்து அப்போ தான் அது பண்ணிகிட்ருக்காங்க, கட்டிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து எங்களால் அவ்வளோவா பார்க்க முடியல. நாங்கள் வியூ மட்டும் நான் பார்த்தேன். ஸோ அதுக்கு இன்னும் அலோட் பண்ண முடியல போல். நான் அதுக்கு இன்னும் நான் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி விவேகானந்தா சிலை மாதிரி ஸோ திருவள்ளுவர் சிலையும் பண்ணிகிட்ருக்காங்க, மக்கள்லாம் போய் பார்க்கணுன்றதுக்காக. மேபி அது ரெடி பண்ணுவாங்களா தெரியல. ஸோ நல்லா இருந்துச்சு. நாங்கள் விவேகானந்தா சிலைக்கு போகும்போது அதுக்கப்புறம் போட்டில் செமையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ நான் சின்ன வயசில் போனதுங்க, ஃபிஃப்த்து ஃபோர்த்து படிக்கும் போது போனது கன்னியாகுமரிக்கு. விவேகானந்தா சிலையெல்லாம் நான் பார்த்தேன். இது அதுக்கப்புறமா இப்போ நான் போகும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் என் பசங்களை மறுபடியும் அதே பிளேஸ்க்கு நான் கூப்பிட்டு போகிறோன்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ என் பசங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த போட்லலாம் அவங்க ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி போட்டில் ஏறி போய் பார்க்குறதுன்றது. ஸோ அது நடுக்கடலில் இருக்குல்ல விவேகானந்தா சிலை. ஸோ அது நல்லா இருக்குது. அது போயிட்டு அங்கே போயிட்டு உள்ளே அவ்வளோ பீஸ்ஃபுல்லான இதுங்க. ஸோ ஒரு மெடிடேஷன் மாதிரி எப்படி ஒரு மெடிடேஷனாக இருந்தாரோ விவேகானந்தா எல்லாத்துலேயும், ஸோ அதே மாதிரி அங்கே போனோடனே மைண்டெல்லாம் அப்படி ரெஃப்ரெஷ் ஆகுது. ஸோ காமாக நம்ம உட்காந்துக்கலாம், காமாக மெடிடேஷன் பண்ணலாம். ஸோ அந்த பிளேஸில் அப்படியே இருக்கலாம். ஒரு சைலண்ட்டான இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போனோடனே எல்லாம் அவ்வளோ அப்படியே எப்படின்னா நேச்சர் அப்படியே ரெஃப்ரெஷ்ஷான ஒரு நேச்சர் கிடச்சிதாங்க. ஒரு ஏர் இருந்துச்சு. அந்த காற்று, கடலில் ஒரு காற்று இருக்குல்ல, ஸோ அந்த காற்றுலாம் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த வியூ, அந்த பிளேஸை வந்து அவங்க எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ஸோ அங்கே அதுக்கப்புறம் என் பசங்கள்லாம் செமையாக என்ஜாய் பண்ணாங்க. எப்படியோ டான்ஸ் ஆடுறாங்க, ஓடுறாங்க, வராங்க, போகிறாங்க. அது ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. நாங்கள் விவேகானந்தா சிலைக்கு போகும்போது ஸோ அங்கேயே நாங்கள் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோம். விவேகானந்தா சிலையிலே நாங்கள் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணோம். நாங்கள் உள்ளெல்லாம் போ போகல, வெளியவே நின்றுட்டு. ஸோ அங்கேயே அந்த உள்ளேயே டெம்பிள்லாம் உள்ளே இருந்துச்சு, நாங்கள்லாம் போகல. ஸோ வெளியவே இருந்துட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேயே சைலண்ட்டாக இருந்து பார்த்துட்டு ஃபுல் வியூ நான் பார்த்தது எல்லாமே ஃபுல் வியூ வெளியே மட்டும் பார்த்தேன்னா. ஸோ வள்ளுவர் சிலையெல்லாம் நான் பார்த்து பிக்சர் எடுத்தேன். அதுக்கப்புறமா அங்கேயும் வீடியோ எடுத்தேன், நான் இங்கேருந்து அங்கே வீடியோ எடுத்தேன். ஸோ அது நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறமா வந்து பேக்ரவுண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ம் ஆமாம், இது இல்லை, அது ரெட் ஃபோர்ட்.
எது? எப்படிமா? ஒன்னா லீவ்ஸ் போலே.
வர வர
மா, நாமா.
வருவாங்க, வா. அந்த பக்கம் போயிட்டு இருப்பாங்க. வா
தாஜ்மஹால், தாஜ்மஹால், தாஜ்மஹால்.
மா, தாஜ்மஹால் இல்லை, விவேகானந்தா.
மக மம்ப மங்க மம்ப நக. அம்மா, எங்க போயிட்டாங்க? எங்களை விட்டு போக கூடாதுன்னு சொன்னீங்க. நான் கீழே இறங்கி போயிட்டாங்களோ முடியலனால.
அப்படியே படுத்துக்கலாம் போல இல்ல? இல்ல அப்படியே தூங்கிடலாம்.
ஆ, அந்த, ஆ, அவர்கிட்ட போன் எடு. நான் வர மாதிரி பண்றேன். வணக்கம் சொல்றேன். ஆ, எங்கம்மா போனாங்க அந்த லூசு?
இப்படி போலாம்.
கேக்குறேன். அம்மா, உள்ள என்னெல்லாம் இருக்குமா? அம்மா, அடிக்க.
நிமிஷமா.
ஆ,
ஓகே, இதை பார்த்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா கன்னியாகுமரி இந்த பீச் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஃபால்ஸ் மாதிரி பார்க்கலான்னு பார்த்தோம். ஸோ ஃபால்ஸ் வந்து அந்த டைமில் வந்து தண்ணி இல்லாதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து ட்ரெயின் மாதிரி புக் பண்ணிவிட்டு தென்காசி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஸோ அன்றைக்கி தான் நாங்கள் டிக்கெட் புக் பண்ணோம். செம்ம ரஷ்ஷு, நல்லா மாட்டிக்கிட்டோம் ட்ரெயினில். ஸோ ஈவினிங் என்ன பண்ணோம், அதே ரூமில் தங்கிட்டு, ஸோ ரூமோட பைசா பார்த்திங்கன்னா ரேட் வந்து செவன் செவன் ஹண்ட்ரட் தான் ஒரு ஒன் டேக்கு. தாராளமாக பே பண்ணலாம். நல்லா இருந்துச்சு ரூம் நாங்கள் ஸ்டே பண்ணது. ஸோ நாங்கள் மார்னிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும், ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் இருந்தோம் ரூமில். நல்லா இருந்துச்சு, தண்ணி வசதி எல்லாமே சூப்பராக இருந்தது. நேச்சுரல் ஏர், இல்லை ஏசிலாம் கிடையாது, நார்மல் ரூம் தான். நாங்கள் ஒன் டேக்கு மட்டும் தானே பண்ணோம். ஸோ அதனால் அந்த ரூமில் ஸ்டே பண்ணிவிட்டு நாங்கள் ஈவினிங் வந்து தென்காசி ட்ரெயின் மாதிரி, கேரளா ட்ரெயின் நினைக்கிறேன். ஸோ அந்த ட்ரெயினில் நாங்கள் புக் பண்ணிவிட்டு நாங்கள் தென்காசிக்கு கிளம்பி போயிட்டோம். ஸோ ஃபைவ் ஓ கிளாக் கிளம்பி, ஸோ அங்கேருந்து பார்த்தோன்னா நம்ம எந்த இடம் பார்த்தோன்னா பாபநாசம் பார்த்தோம். ஆக்சுவலாக நாங்கள் குற்றாலம் தான் பிளான் பண்ணோம். குற்றாலம் போக முடியல, அங்கே தண்ணி வராது, நீங்கள் போகிறது வேஸ்ட்டு சொன்னதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஸோ தே பாபநாசமும் அகத்தியர் ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஸோ அதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.